ஹாய் ஹாய் மக்களே, நான் உங்கள் UAE Tamizhachi, உங்கள் ரோஜா. இப்போ பார்க்க போகிறது சாதாரண புட்டு இல்லை, சுறாபுட்டு சுவை சமையல். நம்ம கரைக்கு போய் தான் கரையில் இருந்த மீன் பிடிச்சி தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். இப்போ கடல் உள்ளே போயிட்டு கடல் உள்ளே இருந்து மீன் பிடிச்சிட்டு வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். சுறாபுட்டு பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் கடாயை அடுப்பில் வச்சாச்சு, தண்ணியை ஊற்றியாச்சு, மீனை வச்சாச்சு. மீன்லேருந்து மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டுத்தை போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். கருவேப்பிலை. ஓகே, இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கலாம். இது சிசேரியன் பண்ணவங்களுக்கு ரொம்ப நல்லது. சொரா வந்து இடுப்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இதை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதை எப்படி சமைச்சு சாப்பிட்ணுன்றது. ரொம்ப வாசனை வரும். வாசனைன்னா ரொம்ப கவுச்சி நாற்றம் வரும். அந்த கவுச்சி நாற்றம் வராமல் சமைக்கிறது தான் இதில் ஒரு பெரிய டேலண்ட் இருக்குது, பெரிய இது கூட. அது என்ன சொல்கிறது தெரியல, டஃப்பு. ஸோ அந்த கவுச்சி நாற்றம் வராமல் சமைக்கணும். அதுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்கணும். ஓகே, இதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து வதக்கிட்டோம். வதக்கி முடிச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு, பெப்பர் எல்லாமே போட்டு வதக்கி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து இதை பார்த்தலாம். ஒரு பாயில் பண்ண ஃபிஷ் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். வெந்து செக் பண்ணிட்ட பிறகு எல்லாத்தையும் கிண்டி கிளறி விட்டு இப்போ மீனை நல்லா எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி ஆற வச்சுட்டு மீன் எடுத்து நம்ம இப்போ புட்டு மாதிரி, புட்டு எப்படி கையில் நசுக்கும் அந்த மாதிரி மீனை எடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா கையில் நல்லா பிசையணும். ஸ்மெல் வரும் தான், இருந்தாலும் நம்ம கையில் செஞ்சால் தான் அந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கணும், இல்லை நாற்றம் வருது அது இது வருதுன்னு பார்த்துட்டு இருந்தால் எதையுமே சாப்பிட முடியாது. இது முக்கியமாக சிசேரியன் பண்ணவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கும் இல்லை பைக் ஓட்டுற ஆம்பளைங்களுக்கும் எல்லாருக்குமே சரி ரொம்ப நல்லது. டிரைவர்ஸ் எல்லாருக்குமே இடுப்பு எலும்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாம் பிசைஞ்சு போட்டாச்சு. போட்டு நம்ம ஒரு கிளறு கிளறி அது தலை மேலேயே ஒரு தட்டு தட்டி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கிளறணும். அதுக்குள்ளே நம்ம இன்னும் மீதி இருக்கிற மீனை எடுத்து நம்ம புட்டு மாதிரி இன்னும் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு முள் மட்டும் போடக்கூடாது, முள் போடாதீங்க. அதை இன்னும் பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வெங்காயம் வதக்கின வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கடுகு அதுலேயே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு அது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே வாந்தி வரா மாதிரி பிசையணும். அந்த மாதிரி, ஏன்னா வாந்தி வந்துடும், அவங்க கூட வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு இருக்கிற போடுற மீனெல்லாம் போட்டுட்டு நல்லா சூப்பராக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரா மாதிரி நல்லா வதக்கு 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 வதக்கி கடைசி வரைக்கும் ஒரு 20 மினிட்ஸ் இல்லை ஒரு 15 மினிட்ஸாவது நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், கையை எடுக்காமல். ஏன்னா இந்த ஃபிஷ் வந்து ஸ்மெல் அதிகமாக வரும். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், ஸ்மெல் வருதுன்னு சாப்பிடாம விட்டுறாதீங்க. கடைசியாக செய்யும் போது இதில் ஒரு லாஸ்ட் வந்து மேஜிக் பெப்பர் ஒரு விஷயம் போட போகிறேன். ஸோ அதுதான் இதோட நீச்சு நாத்தடை எடுத்துரும். ஸோ அதை போட்டுட்டு நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கால் அவர் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விட்ட பிறகு அழகாக அதை நான் சிம்மில் வச்சு தான் பெரட்டி விட்டுட்டு இருந்தேன். அதை திருப்பி நான் மாற்றி பெருசில் வச்சு பெரிய ஸ்டவ்வில் வச்சு பெரட்டி விட போகிறேன். அதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா பெப்பர் மட்டும்தான், பெப்பர் மட்டும் நல்லா அரைச்சி போட்டுக்குங்க. அரைச்சி போட்டு தேவையான உப்பு, தேவையான மஞ்சள் தூள் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு அது இன்னும் டேஸ்ட் லெவல் வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் 2 டேஸ் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. அந்த மாதிரி ஒரு இன்னும் 2 டேஸ்க்கு அப்புறமா இன்னும் நல்லாயிருக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இடுப்பெலும்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த சுறா மீனை எடுத்துக்குங்க. சுறா மீன்றது நம்ம வந்து காசு அதிகமாக இருக்குது, வாங்க முடியாது அப்படின்றவங்க ப்ளீஸ் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இடுப்பு ரொம்ப நல்லது, இடுப்பெலும்புக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களால மொல்ல முடியாது. இது வந்து குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு சாப்பாடில் பிசைஞ்சு ஊட்டுவோம்ல சின்ன வயசில் குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி பெரியவங்களுக்கு அது பிசைகிற மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம பிசைஞ்சு புட்டு முட்டை புர்ஜி மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும் போது வயசானவங்களுக்கும் சரி, சின்ன பசங்களுக்கும் சரி, டிரைவருங்களுக்கு, மோஸ்ட்லி டிரைவருங்களுக்கு, வீட்டில் இருக்கிற மனைவிமார்கள், டிரைவருங்களுக்கு, உட்காந்துட்டே வேலை செய்கிறவங்களுக்கு, ஸோ இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது கொடுங்க. எலும்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்போர்ட்ஸ் விளையாடிட்டே இருக்காங்கள்ல குழந்தைங்க, அவங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி வயசு பிள்ளைங்க எடுத்துக்கோங்க.
சிசேரியன் பண்ணவங்க, சி செக்ஷன் பண்ணவங்க, ஆப்ரேஷன் பண்ணி குழந்த பிறந்தவங்க, குடும்ப கட்டுப்பாடானவங்க, யார் வேணாலும் இந்த இடுப்பெலும்புக்கு மெயின் ஆப்ரேஷன் பண்ணவங்க, இடுப்பெலும்பு உட்காரவே முடியாதுன்ற பட்சத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் இதை எடுத்தால் தான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ இதில் வந்து ரொம்ப அதிகமான ஸ்ட்ராங் அண்ட் அந்த எலும்பை வலுப்படுத்துறது சொல்லுவா. ஒமேகா 3 ஆன்டி ஆக்சிடென்ட், கண்ணுக்கு நல்லது, கழுத்துக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா இது போனில் தான் வேலை செய்யக்கூடியது. சொரா புட்டு ரொம்ப ரொம்ப நல்லது, ப்ளீஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் அதோட தலையும் வாலும் போடாதீங்க. அதை கட் பண்ணி வச்சு நம்ம அடுத்தது ஒரு குழம்பு ஃப்ரீசரில் வச்சுருங்க, ஸ்டோர் பண்ணி அதை ஒரு குழம்புக்கு, அது ஒரு குழம்பா நான் வந்து சுறாப்புட்டு குழம்பு எப்படி சொராவோட குழம்பு எப்படி செய்கிறது தலையை வாழை வச்சுன்னு சொல்லிட்டு அது இன்னொரு நாள் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராஸ் என்னென்ன உங்களுக்கு ஃபிஷ் ஐட்டமில் என்னென்ன நீங்கள் செய்ய சொல்கிறீங்களோ எல்லாமே என்னோடய லைவாக வரும், சேனல்லையும் வரும். நான் லைவ் போடுவேன், என்னோடய சேனல்லையும் வரும். ஸோ லைவாக உங்களுக்கு காட்டுவேன். அப்புறம் லைவாக சேனலில் குக்கிங் வீடியோஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பேன். ஃபிஷ் பற்றி, சீ ஃபுட் பற்றி என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாமே நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். எதை செய்யணும்னு சொல்கிறீங்களோ அதையும் நீங்கள் செய்ய சொல்லலாம். சீ ஃபுட் ஐட்டம்ஸ் எதை எதை செய்ய சொல்கிறீங்களோ கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ணுவேன். ஸோ இந்த குப்பத்து பொண்ணை மறந்துடாதீங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். சொரா புட்டு நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஹோட்டல் டேஸ்ட்டில் வராது. வீட்டு டேஸ்ட்டை விட ஹோட்டல் டேஸ்ட்டே மிஞ்சிடும். ஸோ அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஹோட்டலில் சொரா புட்டு சாப்பிட்டாக்கா உங்களுக்கு கவுச்சி நாத்தத்தில் 10 கிலோமீட்டர்லேருந்து வெளியே ஓடி வந்துடுவீங்க. ஸோ ஹோட்டலில் சாப்பிடாதீங்க, சொரா புட்டை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னா ஒரு ஹைஜீனிக் ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து பாண்டிச்சேரி ஒரு சீ பிளேஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் போய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல உண்மையாகவே சொல்கிறேன், உங்கள் இடுப்புக்கு அவ்வளோ நல்லது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வயசானவங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு கொடுங்க, ஸ்போர்ட்ஸு பாய்க்கு கொடுங்க, ஸ்போர்ட்ஸ் கேர்ள் கொடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க, அப்பா அம்மாவுக்கு கொடுங்க.
மொத்தத்தில் எல்லாருமே சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. ஹெல்த்தியாக என்னோடய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். நான் திருப்பி திருப்பி என்னோடய வீடியோஸ் நீங்கள் என்கரேஜ் கொடுத்துட்டே இருக்கணும். நான் என்னோடய வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அழகான ஒரு இது கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எனக்கு எப்பவுமே சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். ஒரே பைட்டில் நாக்கில் ஃபெஸ்டிவல் தான்.